ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தோசை இட்லிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு Empty குருமா எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் ஒரு கொஞ்சனா எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்துட்டு பெருஞ்சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு ரெண்டு பெரிய தக்காளி பழமும் இதில் கட் பண்ணி ஆட் பண்ணி வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதங்குறதுக்கு உப்பு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சனா வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் திருவலை எடுத்து போட்டு ஒரு டீஸ்பூன் வந்துட்டு பொட்டுக்கடலையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு மிக்சியில் பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்கணும். இதை அப்படியே வந்து தோசை இட்லிக்கு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இதை வந்துட்டு இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். மறுபடியும் வந்துட்டு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் தாளிப்புக்கு போட்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேயும் இதில் ஆட் பண்ணி தேவையான அளவு மட்டும் தண்ணீர் விட்டு நல்லா பார்த்திங்கன்னா கொதிக்க விடணும். நல்லா பாருங்கள், நல்லா கொதிக்க விடும். இது தோசை இட்லிக்கெலாம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதை பார்த்திங்கன்னா வதக்காமல் செய்வாங்க, ஆனால் ஒரு டைம் வதக்கி செஞ்சு பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டில் ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டு தோசை இட்லிக்கு இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.